மிக மிக பரபரப்பான ஒரு செய்தி. அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய உயிருக்கும் அவருடைய உடைமைக்கும் எந்த ஆபத்து வந்தாலும் அதற்கு நரேந்திர மோடி தான் காரணம். கெஜ்ரிவாலை வெளியில வைத்து அவரை தாக்குவதற்கு, இன்னும் சொல்ல போனால் அவருடைய உயிருக்கே ஆபத்து அப்படின்னு ஆம் ஆத்மி ஒரு பரபரப்பான பகீர் குற்றச்சாட்டை எழுப்பி இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆம் ஆத்மியினுடைய எம்எல்ஏக்கள் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு ஒரு பகிரங்கமான கடிதத்தை இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையருக்கு எழுதியிருக்கிறார்கள். கெஜ்ரிவாலை கண்டித்து, கெஜ்ரிவாலை மிரட்டி டெல்லியில் இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷன்ல யாரோ ஒருவர் எழுதிவிட்டு போயிருக்கிறார். அது ஒருவரா ஒரு குழுவா அவரை மிரட்டி மெட்ரோ ஸ்டேஷன்லேயே எழுதுறாங்க அப்படின்னா இது வரைக்கும் இது வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு முதலமைச்சருக்கான மிரட்டலை, அதுவும் குறிப்பாக மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னும் போது அது மத்திய அரசு கீழே தான் இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் போலீஸும் அமித்ஷா அவர்களுக்கு கட்டுப்பாட்டில் தான், அவருக்கு கீழே தான் இருக்கு. என்ன நடக்கிறது? கெஜ்ரிவாலினுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் மோடி தான் காரணம் என்கிற இந்த பகீர் குற்றச்சாட்டு கிளம்பி இருப்பதற்கான காரணம் என்ன? ஆம் ஆத்மியினுடைய சஞ்சய் சிங் பல அடுக்கடுக்கான புகார்களை அடுக்கியிருக்கிறார், கடிதமும் எழுதப்பட்டிருக்கிறது. இதனுடைய அடுத்த கட்டம் என்ன என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கெஜ்ரிவால் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற குற்றச்சாட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறியது. அதற்கு முதல் காரணம், முதல்ல கடிதம் எழுதுறாங்க. அதற்கு பிறகு சஞ்சய் சிங் ஒரு கடிதத்தையும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட்டும் வைக்கிறாரு. முதல்ல அந்த கடிதத்தை பார்த்துடலாம். ஆம் ஆத்மி அவங்க எழுதியிருக்கக்கூடிய கடிதம் தேர்தல் ஆணையருக்கு எழுதப்பட்டிருக்கிறது. Seeking an appointment regarding open and serious threat against honourable chief minister Shri Arvind Kejriwal. Arvind Kejriwal உயிருக்கு வெளிப்படையாகவும் அதே நேரத்தில் பயங்கரமான மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பது தொடர்பாக உங்களிடம் பேசுவதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம் sir. We are bringing your attention. மிகப்பெரிய மிரட்டல் என்பது வந்திருக்கிறது. எங்களுடைய ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் கடந்த காலத்தில் அவருக்கு அவரை அடிப்பதற்கு, அதாவது பிசிக்கலாக அவர் உடல் ரீதியாக அவரை தாக்குவதற்கான முயற்சிகள் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ சமீபத்தில் கூட கெஜ்ரிவால் வெளியில் வந்த பிறகு அவரை அரைஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒரு வீடியோவை பலரும் பகிர்ந்தார்கள். அது அது வந்து ரொம்ப பழைய வீடியோ, முன்னாடி நடந்த ஒன்று, இப்போ அவர் அடிக்கலை, அவர் ஊழல்வாதின்னு இப்போ அடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் பரப்பப்பட்டது. இந்த தாக்குதல்கள் போகிறது வர்றது இதெல்லாம் தாண்டி தொடர்ந்து கடந்த காலத்திலும் இந்த முயற்சிகள் கெஜ்ரிவாலுக்கு செய்யப்பட்டது. இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இன்ஸ்டாகிராமில் ஒரு சோஷியல் மீடியா ஹேண்டில் இருக்குது. அதனோட பேர் வந்து அங்கித் கோயல் தொண்ணூத்தொன்று அப்படின்னுட்டு ஒரு ஹேண்டில், அங்கித் டாட் கோயல். அவங்க வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து டெல்லி சீஃப் மினிஸ்டரை அவருடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்ற வகையில் நான் ஒழிச்சிருவேன், நான் முடிச்சிருவேன், காலி பண்ணிடுவேன், நீங்கள் இருக்கவே மாட்டீங்க, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தொடர்ந்து கெஜ்ரிவாலை மிரட்டி அவங்க போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த குறிப்பிடத்தகுந்த சஸ்பீஷியஸ் ஹேண்டில் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. கெஜ்ரிவாலோட உயிருக்கு மிரட்டல் எடுத்துக்கிட்டே வராங்க. He has also posted picture of similar threat message being scribed on the Patel Nagar metro station.
பட்டேல் நகரில் இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷனுக்கு கீழே இதே போல் கெஜ்ரிவாலை திட்டி அவருக்கு மிரட்டல் விடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா சவரில் எழுதியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை அதை ஃபோட்டோவாக வீடியோவாக எடுத்து அதையும் அவர் பகிர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த threat message also contain abusive language against the chief minister of Delhi. இன்னைக்கு அவர் உள்ள சைன் போட்டாலும் போடலனாலும் நீங்கள் ஜெயிலில் வச்சாலும் டெல்லியினுடைய முதலமைச்சர்னா அது அரவிந்த் கெஜ்ரிவால் தான். இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை மிரட்டி ரொம்ப ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் வார்த்தைகளை நிரப்பி மெட்ரோ ஸ்டேஷனில் எழுதி இன்னைக்கு மிரட்டல் விடுத்திருக்காங்க இவர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். எங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது, மெட்ரோவில் சிசிடிவி கேமரா இருக்குது. ரொம்ப நேரமாக ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருக்கான், ஏதோ பண்ணுறான்னா சிசிடிவி கேமரா எப்பயுமே சர்வீலன்ஸில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவன் எழுதுகிற வரைக்கும் எப்படி இவங்க வேடிக்கை பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களுக்கு புரியல. It is surprising that no security personnel has stopped the person from writing the walls and the coach. அதே போல் in spite of these threats being in public domain, no action has been taken to unearth the conspiracy behind this threat. அதாவது மெட்ரோ முழுக்க இருக்குது. இந்த இவங்களுடைய குற்றச்சாட்டுப்படி மெட்ரோ கோச்லேயே, அதாவது ரயில்வே ஸ்டேஷன் வாசல்ல சுவரில் கிடையாது, ரயில்வே ஸ்டேஷனோட ரயில் பெட்டி இருக்குல்ல அதுலயே எழுதி அவன் வீடியோ எடுத்திருக்கான், அந்த ஃபோட்டோ எடுத்து ஏற்றிருக்கான்னா, நீங்கள் மெட்ரோ நம்ம ரயில் நிலையங்களுக்கெல்லாம் இங்கே சென்னையில் போகிறோம், நமக்கு தெரியும், நீங்கள் நின்னீங்கன்னா ட்ரெயின் போய்கிட்டே இருக்கும். அது எந்த கேப்பில் நின்று எங்கே எழுதி எங்கே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் அங்கேயும் போலீஸ் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏறுறது கரெக்டாக ஏறுறாங்களா, இறங்குறது யாராச்சும் இதுவும் தவறி விழ வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு செக் பண்ணுறதுக்கு பல நேரங்களில் செக்யூரிட்டி பர்சனல்ஸ் போலீஸ்களே அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருப்பாங்க. பிளாட்ஃபார்ம் டு பிளாட்ஃபார்ம் அவங்க மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒருத்தன் எழுதி போடுறான், அங்கே இருக்க சிசிடிவியில் பதிவாகலை, ஏன் அவனை நிறுத்தலை அப்படிங்கிறது தெரில ஒன்று. ரெண்டாவது அவன் இதை எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுறான், கெஜ்ரிவாலை மிரட்டி கொன்றுவான் காலி பண்ணிடுவான் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் போட்டால் போலீஸ் அதை நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல. ஒரு மாநிலத்தினுடைய யூனியன் பிரதேசமாக இருக்கட்டும், ஒரு யூனியன் பிரதேசத்துடைய முதலமைச்சருடைய உயிருக்கு மிரட்டல்னு ஒருத்தன் விட்டால் போலீஸ் நீங்கள் சிவமோட்டை எடுத்து யார் அவனுக்கு பின்னாடி இருந்து இயக்கிறது, இல்லை வழக்கமாக அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்கள பிடிச்சி அவங்க மனநல பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சில நேரங்களில் சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் வழக்கமான ஒரு பேட்டர்னுக்கு கூட சம்பந்தப்பட்டவரை பிடிக்காமல் இருப்பதற்கு எது தடுக்கிறது? கெஜ்ரிவாலினுடைய உயிருக்கு ஆபத்து என்று சொன்னதனால் பிடிக்காமல் இருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கு எழுது. இதுக்கு தான் இன்னும் வரைக்கும் விளக்கமே கிடைக்கல அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. This was clearly the responsibility of the central government controlled Delhi police. இது முழுக்க முழுக்க யார் பொறுப்பு? மத்திய அரசு. மோடி இருக்கார் இல்லையா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கார் இல்லையா, இவங்க கட்டுப்படுத்தக்கூடிய டெல்லி காவல்துறையினுடைய முழு பொறுப்பாக இது இருக்கிறது, அவங்களுடைய கடமையாக இருக்கிறது. However, there appears to be deliberate plan to ignore this threat. திட்டமிட்டு டெல்லி காவல்துறை கெஜ்ரிவால் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் இப்படி தான் இருப்போம் என்று வேண்டுமென்றே அவர்கள் இதை இக்னோர் பண்ணக்கூடிய இடத்துக்கு, இதெல்லாம் ஒரு மேட்ரா, பல வழக்குகள் இருக்குது சார், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனா கொடுத்துட்டு போங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா.
அந்த மாதிரி கெஜ்ரிவாலுக்கு என்ன ஆனால் எங்களுக்கு என்ன என்கிற ரீதியில் டெல்லி காவல்துறை திட்டமிட்டு இதை கண்டுக்காம இருக்கிறது என்கிற சந்தேகத்தை நாங்கள் கிளப்புகிறோம். கடந்த காலத்திலும் கூட there were multiple attempts to physically assault the Chief Minister Shri Arvind Kejriwal. The social media account was carries photos of earlier attacks of the Chief Minister of Delhi. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கெஜ்ரிவால் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி தாக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் சேர்த்து வச்சு அந்த அக்கௌண்ட்டில் சோஷியல் மீடியா போஸ்ட்டில் அவன் போட்டுக்கிட்டே இருக்கான். கடந்த முறை வாங்கினது ஞாபகம் இல்லையா, போன முறை ஏதோ பாதி கொஞ்சம் அடி வாங்கிட்டு போயிட்ட, இந்த முறை உன்னை விட முடியாது, இப்படியெல்லாம் போட்டு அவங்க திரும்ப திரும்ப மிரட்டல் விடுக்கிறார்கள் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அவர் வந்து இந்த இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் அண்ணா ஹசாரேவை கூப்பிட்டுட்டு வந்து படுக்க வச்சு ஒரு உண்ணாவிரதமெல்லாம் இருந்து ஒரு பெரிய வேலை பண்ணாங்க இல்லையா, அந்த காலத்தில் தொடங்கி அந்த காலத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரஸினுடைய கோஆர்டினேட்டராக அவங்க அமைப்பு சார்பாக அதெல்லாம் கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு கட்சி ஆரம்பித்து போன காலகட்டத்திலும் பல விதமான தாக்குதல் நடந்திருக்கு. அவங்க அஃப்கோர்ஸ் காங்கிரஸை வீழ்த்தி தான் அவங்க அங்கே ஆட்சி பிடித்தார்கள்னாலும் கூட அப்போ காங்கிரஸோட சண்டை, அதுக்கு பிறகு பாஜகவோட சண்டை, இப்படியெல்லாம் தொடர்ந்து இருந்திருக்கிறது. இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் கெஜ்ரிவாலுக்கு எதிராக அல்லது கெஜ்ரிவாலின் மீது பல தாக்குதல்கள் நிகழ்ந்திருக்கிறதுங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. திரும்ப திரும்ப எடுத்து போடுவது என்பது we are concerned about safety and security of Shri Arvind Kejriwal. கெஜ்ரிவாலினுடைய உயிர், அவருடைய பாதுகாப்பு அப்படிங்கிறதும் அவருடைய சேஃப்டி அப்படிங்கிறதா எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதே போல் Bharatiya Janata Party ruled P M O's planning and attack on Delhi Chief Minister Arvind Kejriwal. எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் புரியுது, பிரதமர் மோடி அலுவலகம், அவருடைய பிரதமர் அலுவலகம், நரேந்திர மோடிக்கு கீழ் இயங்கக்கூடிய பாஜக தலைமையிலான இந்த பிரதமர் அலுவலகம் கெஜ்ரிவாலை தாக்குவதற்கு அவரின் மீது திட்டமிட்டு அட்டாக் பண்றதுக்கான வேலைகளை செய்திருக்கிறது என்று நாங்கள் உணர்கிறோம். We firmly believe that all this is being directed by P M O. பிரதமர் மோடி சொல்லிதான் கெஜ்ரிவாலை விரட்டி விடுவோம், மிரட்டி விடுவோம், காலி செஞ்சிருவோம், இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணிடுவோம், ஒழிச்சிருவோம், உன்னைய இரு உன்னைய அதோட க்ளோஸ் பண்ணிடுவோம், இப்படிலாம் சொல்வது நேரடியாக பிரதமர் அலுவலகத்திலிருந்து சொல்லப்பட்டு வந்திருப்பது என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம். நரேந்திர மோடி எந்த எல்லைக்கும் போய் அரவிந்த் கெஜ்ரிவாலை காலி செய்வதற்கு, அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதற்கு எந்த எல்லைக்கும் போவார் என நாங்கள் மோடியின் மீது சந்தேகப்படுகிறோம். If any harm is caused to the safety and security of Arvind Kejriwal, then one and only Shri Narendra Modi should responsible for the same. எனவே அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய உயிருக்கோ உடைமைக்கோ எந்த அச்சுறுத்தல், எந்த பாதுகாப்பு குறைபாடு வந்தாலும் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஒரே ஒரு நபர் தான். அவர் பெயர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி. அவர் இன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக பிரதமர் அலுவலகத்தில் இருக்கிறார். நீங்கள் அவரின் மீதான சந்தேகத்தை நாங்கள் முன்கூட்டியே தெளிவுபடுத்துகிறோம், அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம், மோடி தான் இதற்கு பின்னால் இருக்கிறார் என்று பதிவு செய்திருக்கிறார். We believe that in the matter is very serious and stern action needs to be taken upon the highest priority, including immediate arrest of the said person.
எனவே அந்த குறிப்பிட்ட நபரை நீங்கள் உடனடியாக கைது செய்து இமீடியட்டாக இதில் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும். குறிப்பிட்ட நபர்னா பிரதமர் மோடி கிடையாது, அந்த ஹே இன்ஸ்டாகிராமில் மிரட்டல் விடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த நபரை முதல்ல நீங்கள் கைது பண்ணணும். எப்படி போய் கோர்ஸில் எழுதணும்? மெட்ரோ அதிகாரிகளை இப்போ விட்டாங்களா? மெட்ரோ அதிகாரிகளை எழுத விட்டுட்டு வேடிக்கை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தொடர்பு இருக்கா? அவங்க குடும்பத்தில் யாராவது பாஜகவில் இருக்காங்களா? ஏன்னா இப்போ நம்ம பார்த்தோம் ரொம்ப சமீபத்தில், நேற்றைக்கு கூட அது நடந்தது. நேற்றைக்குன்னா இது போன எலெக்ஷனில், போன வாரம் நடந்த எலெக்ஷனில் நடந்தது. வீடியோ நேற்று வருது. பாஜக காரர் ஒருத்தரோட பையன் பதினாறு வயசு பையனை கொண்டு போய் எட்டு ஓட்டு பிஜேபிக்கு போட வச்சிருக்காங்க. அதை முழுக்க முழுக்க அவன் வீடியோவில் வீடியோகிராஃப் பண்ணுறான். வீடியோகிராஃப் பண்ணிட்டு பார்த்தீங்களா, இப்போ மொதல் ஓட்டு போட்டுட்டு ஒன்று மொதல் வாட்டி ஓட்டு போட்டேன், மறுபடியும் அமுக்கு போகிறேன் ம ரெண்டு. அப்போ பூத்தையே கேப்சர் பண்ணி பதினாறு வயசு பையனை முதல்ல எப்படி உள்ளே விட்டாங்க. அவங்க போய் இப்போ பாஜக காரன் பூத்தை எடுத்துட்டு அங்கே இருந்தவங்களெல்லாம் மிரட்டி கத்தி முனையில் வச்சுட்டு இவங்களா இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓட்டை குத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா இருக்குது. இப்போ இந்த பையனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது என்ன நடந்துட போகுதுங்கிற கேள்வி இருக்குது. இப்போ பாஜக பூத் கேப்சரை கேடுகெட்டத்தனத்தில் பண்ணியிருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக நம்ம பார்க்குறோம். இப்போ எந்த எல்லைக்கும் போகணும்னா பூத் ஏஜென்ட்டுகள்ல இருந்து அத்தனை பேரும் பாஜக கட்டுப்பாட்டில் இருந்தாங்கன்னா இது நடக்கிறத வேடிக்கை பார்த்தாங்கல்ல, அந்த மாதிரி இந்த அதிகாரிகள் அந்த மெட்ரோவில் எழுதினவங்க, போனவங்க, வந்தவங்க, வேடிக்கை பார்த்தவங்க எல்லாரையும் பிடிக்கணும் அப்படிங்கிறது ஆம் ஆத்மியினுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. ஸோ அவனை உடனடியாக கைது செய்ய வேண்டும். We also request you to direct appropriate authority to ensure safety and security of Arvind Kejriwal. Arvind கெஜ்ரிவாலுடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு கொடுப்பது, அவருடைய அச்சுறுத்தலிருந்து காப்பது என்பதற்காக உரிய நடவடிக்கையை, அதாவது உரிய அதிகாரிகளுக்கு நீங்கள் உத்தரவிட வேண்டும். உத்தரவிட்டதுக்கான செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்னவோ அதை ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கிறார்கள். Please grant us appropriate time so that we can meet in person and discuss. எங்களுக்கு உடனடியாக நேரம் கொடுங்கள், நாங்கள் இதில் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது, நீங்கள் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா நேரடியாக உங்களை சந்தித்ததை விளக்குவதற்கு ஆம் ஆத்மி கட்சி தயாராக இருக்கிறது அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறார்கள். Signed by all the members of all the M L As of Aam Aadmi Party Delhi P O C அப்படின்னுட்டு மற்றவர்களுக்கான விஷயங்கள் எல்லாம் அதில் போடப்பட்டிருக்கிறது. இருபது அஞ்சு இந்த திங்கட்கிழமை இந்த கடிதம், கெஜ்ரிவால் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற இந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது உண்மையிலேயே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக சஞ்சய் சிங்கோட ப்ரெஸ் மீட் வந்து இதை இன்னும் கூட அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு. எக்கனாமிக் டைம்ஸ் அதை வந்து டீட்டெயில்டாக ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. A A P leader Sanjay Singh accuses B J P of plotting attack on Delhi C M Arvind Kejriwal. ஆட்களையே ஏற்பாடு செய்து விட்டார்கள் என்கிற ரீதியில் அவர் பேசியிருக்கிறார். டெட்லி அட்டாக் அப்படின்னுட்டு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க மோடி என்கிற நபரின் மீதே வச்சுட்டாங்க. அவர் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த state of panic ever since Kejriwal out of the jail. Kejriwal சிறையிலிருந்து வந்த நாளிலிருந்து இன்றைக்கு வரை பாஜக அஞ்சு நடுங்கி கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு இப்படி ஒரு அச்சம் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இருந்ததே கிடையாது. அதனால தான் நீ வெளியில இருந்தால் தானே, நடமாடிக்கிட்டு இருந்தா தானே எங்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணி எங்களை என்னுடைய வெற்றி வாய்ப்பை காலி பண்ணுவ, உன்னை வெளியவே சுத்த இல்லை இல்லாமல் நாங்கள் விட்டுட்டோம்னா என்கிற ரீதியில் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். Threat of attack has been written on Kejriwalji has been written at Rajiv Chowk and Patel Nagar metro station. ரெண்டு இடத்துல எழுதப்பட்டிருக்கு. நமக்கு அவங்க குறிப்பிட்டது ஒன்று பேர், கூடுதலாக ராஜீவ் சவுக்குங்கிற பகுதியிலும் எழுதப்பட்டிருக்கிறது, பட்டேல் நகர் மெட்ரோ ஸ்டேஷன்ஸ். அப்போ இரண்டு இடங்களில் இது வந்திருக்கு அப்படின்னா நிறைய பிளான்ஸ் இன்னமும் இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். உயிரம் உயிரில் அதாவது வெளிப்படையாக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு எதிராக இவங்க இவ்வளோ வெளிப்படையாக போடுறாங்க அப்படின்னா அட்டாக்ஸ். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அமைதி தான் இருக்கிறது. நீங்கள் போலீஸ் எதுக்கு இருக்கு, ஸ்டேட் எதுக்கு இருக்குது, டெல்லிங்கிறது national N C T of Delhi, national capital territory of டெல்லின்னு அவ்வளோ பெருமையாக அதிகாரத்தை மட்டும் சுவைக்கிறதுக்கு கொண்டு போறீங்க இல்லையா ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அப்போ இந்த இடத்துல ஏன் அமைதியாக இருக்கிறீங்க? எங்களுடைய எம்பி, எம்எல்ஏக்கள், மினிஸ்டர்ஸ் எல்லாரும் இன்னைக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கோம், டைரக்டாக மோடி தான் இதுக்கு காரணம் அப்படின்னு. இது கையை மீறி போய் எங்களுடைய முதலமைச்சருக்கு ஏதாவது ஆவதற்குள்ளாகவே நீங்கள் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரதமர் அலுவலகத்திலிருந்து அத்தனை பேரையும் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கான்ஸ்பிரசியில் இருக்கிறவங்கள நடவடிக்கை எடுத்து கூப்பிட்டு வச்சு விசாரித்து ஒழுங்கான முறையில் உத்தரவிடணும் அப்படிங்கிறதையும் அவர் ப்ரெஸ் மீட்டில் ரொம்ப ஆவேசமாக சஞ்சய் சிங் பேசியிருக்கிறார். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தலில் ஜெயிக்க மாட்டோம் அப்படின்றதுனால என்ன பண்ணியாச்சும் நம்ம ஏதாவது செஞ்சிடணும் என்கிற நிலைக்கு இன்றைக்கு பாஜக தோல்வி பயத்தில் இதைவிட கேவலமாக கூட இன்னும் கீழே போகும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அவங்களுடைய டாக்டிக்ஸ் இதோட நின்றாது எனவும் சஞ்சய் சிங் எச்சரித்திருக்கிறார். Also went on share images of alleged media threat against Kejriwal on social media and other platforms, drawing comparison between the tone of the threats and that of the B J P. அதில் ரொம்ப முக்கியமானது, இப்போ இந்த கெஜ்ரிவாலை மிரட்டி போடப்படுகிற போஸ்ட்டுகள் அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பிரிண்ட் அவுட் எடுக்கிறாங்க. இப்போ ட்விட்டரில் போடுவாங்க, ஃபேஸ்புக்கில் போடுவாங்க, இன்ஸ்டாகிராமில் இருக்கும். பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு, இப்படி ஒரு மிரட்டல் எடுத்திருக்காங்க, இந்த டோன் வந்து பாஜக பேசக்கூடிய பல இதோட ஒத்து போகுது அப்படின்னுட்டு ஒப்பீடுகளை எல்லாம் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் அந்த மீடியாவெல்லாம் ஷேர் பண்ணி இவங்க போட்ட போஸ்ட், இந்த அக்கௌண்ட்டு, இந்த அக்கௌண்ட் இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்க மிரட்டல் அப்படிங்கிற மாதிரி என்ன எல்லா விஷயங்களையும் கொடுத்துட்டு இது பிஜேபியோட டோனாக இருக்கிறது. பாஜக கெஜ்ரிவாலை விமர்சிக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை சிலதெல்லாம் பயன்படுத்தி அதனோட சேர்த்து இதை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இருபத்தி மூணு நாள் அவரை ஜெயிலில் வச்சு பார்த்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் கே ஜெயிலில் இருபத்தி மூணு நாள் அவருக்கு இன்சுலின் கொடுக்காம இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவர் அங்கேருந்து உடச்சிக்கிட்டு ஜெயிலே உடச்சு வெளியே வந்த பிறகு இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இது எதை பற்றியும் நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பண்ண மாட்டோம், மக்களிடம் நேரடியாக போய் சந்திப்போம். டெல்லி மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய இந்த எதேச்சாதிகாரத்தை விரட்டும், வெற்றிகரமாக விரட்டும் அப்படின்னு சஞ்சய் சிங் வீர ஆவேசமாக முழங்கி இருக்கிறார். இது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு சீஃப் மினிஸ்டரே உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது.
அந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் வந்து ஏன்னா அது மிக தீவிர முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பட் அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சிட்டிங் மினிஸ்டர் இதை போடுறாரு அப்படின்றது, அது முதலமைச்சர் வந்து ஒருவர் அவருடைய உயிருக்கு ஆபத்து என்று பிரதமரின் அலுவலகத்தின் மீதே குற்றம் சாட்டுவது என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய அரசியல் அதனுடைய வீச்சு என்னன்னு தெரிஞ்சுதான் பேசுறாங்களா அப்படிங்கிற இடத்துக்கு வருகிறது. ஆம் ஆத்மியினுடைய அந்த ட்வீட்டை தான் நம்ம பார்க்குறோம். Amidst amidst life threats to Shri C M Shri Arvind Kejriwal, A A P M L As write to Election Commission demanding stern and immediate action. The M L As affirm that conspiracy has been hatched at the behest of B J P and P M O, as they believe that P M Modi can go to any limits to harm Arvind Kejriwal அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அஃபிஷியல் எக்ஸ் ஹேண்டிலில் அது இருக்கிறது. இது இது உண்மையிலேயே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பாஜக கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணு இறுதியில் முசாஃபர் நகரில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய வன்முறை கலவரம், அதனுடைய நீட்சியாக ரெண்டாயிரத்தி பதினாலில் பெருவெற்றியை அவர்கள் உத்தரப்பிரதேசம் அந்த சுற்றுப்பகுதியில் பெறுறாங்க. அஃப்கோர்ஸ் அவங்க அன்னைக்கு ஊழல் இருந்தது, இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் இருந்தது, யூபிஏ கவர்மெண்ட்டின் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகள் இருந்தது. சிலிண்டரு நாற்பது ரூபா ஏறினதுக்கெல்லாம் நாட்டையே ஸ்தம்பிக்க வச்சாங்க. பெட்ரோல் ஒரு ஒரு ரூபாய் இல்லை எழுபது பைசா ஏறினதுக்கெல்லாம் தெருவுக்கு வந்து அன்னைக்கு மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க. இது வந்து ஒரு கலெக்டிவாக நகர்த்தப்பட்டது. ஆனால் அதை தாண்டி உத்தரப்பிரதேசம் போன்ற இடங்கள்ல கொஞ்சம் நார்த் இந்தியாவில் சில பகுதிகளில் கம்யூனலாகவும் அந்த பத்து ஆண்டுகள் பாஜக களத்தை தயார் செய்தது. இன்னும் சொல்ல போனால் பாஜகவுக்காக ஆர்எஸ்எஸ், விஸ்வ இந்து பரிஷத் இந்த மாதிரியான ஹிந்துத்துவா குரூப்ஸ் வந்து வேலை செஞ்சு வச்சிருந்தாங்க. அவர்கள் போட்டு கொடுத்த களத்தில் அந்த ராஜபாட்டையில் தான் மோடி வந்து அன்னைக்கு உட்கார்ந்தார். அதை தாண்டி குஜராத் மாடல்னு ஒரு மிகப்பெரிய இல்லாத பிம்பத்தை ஊதி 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 பெருசாக்கி அதனுடைய நீட்சியாகவும் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பட் இது எல்லாமே போய் போகக்கூடிய கட்டத்தில் எதிர்கட்சிகளை காலி செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம் என்கிற இடத்திற்கு வருகிறார்களா? அதாவது பொலிட்டிக்கலாக காலி பண்றதுங்கிறது வேற, தனிநபர்களாக காலி செய்வது என்கிற குற்றச்சாட்டே மிக தீவிரத்தன்மை வாய்ந்தது. இது அடுத்த கட்டங்கள் எப்படி போகுது? இப்போ ஒருவேளை இவங்க டைம் தரல அப்படின்னா அவங்க கோர்ட்டுக்கு போக போறாங்களா? ஒரு முதலமைச்சர் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து, அவர் இன்டரிம் பெயிலில் வந்திருக்கார் அப்படிங்கிறது சர்வதேச செய்தியாக மாறக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. எது எப்படியானாலும் சரி, எந்த வகையிலும் சிறு வன்முறைக்கும் இடம் கொடுக்காமல் அந்த ப்ராசஸ் நடக்க வேண்டும். எலக்டோரல் ப்ராசஸ் அதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் ரொம்ப பிஸியாக மோடி என்னென்னலாம் வெறுப்பு பேச்சு பேசுறாரோ அதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு இந்த காதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில நேரத்தில் இந்த குளிருக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்குன்னு சில இப்போ புதுசு புதுசாக எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருக்கு, அதை போட்டு முடிக்கிட்டாங்கன்னா சத்தமே கேட்காது. அந்த மாதிரி ஏதாச்சும் பேசி போட்டுக்கிட்டாங்களோ, மோடி பேசுகிற வெறுப்பு பேச்சு தாங்க முடியாமல் அவங்களே காதில் மாட்டிக்கிட்டாங்களோன்னு தெரியல. அப்படி மாட்டியிருந்தால் இவங்க வந்து ஆபத்து அப்படின்னு கூப்பிட்றதும் தேர்தல் ஆணையத்தினுடைய காதுகளில் விழாது அப்படின்னு தான் கவனிக்க வேண்டியிருக்கு. இது எந்த லெவலுக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.